நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் வங்கி கடன் வசதியோட இருபத்தி மூன்று லட்சத்தில் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். தற்போதைக்கு இடம் மட்டுமே இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டை இருபத்தி மூன்று லட்சத்திலும் இரண்டு பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய வீட்டை முப்பத்தி இரண்டு லட்சத்தில் இருந்தும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. இந்த இடம் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் மற்ற டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தற்போதைக்கு இடம் மட்டுமே இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிறது மாடல் ஹவுஸுங்க. திருப்பூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இடம் இருக்குது. இந்த இடத்துல வீடு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆறுநூறு சதுரடி இடத்துல ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. எட்நூறு சதுரடி இடத்துல இரண்டு பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. ஒரு பெட்ரூம் மற்றும் இரண்டு பெட்ரூம்கள் இரண்டு வீடுகளுக்குமே வந்துட்டு வங்கி கடன் வசதி இருக்குங்க. வங்கி கடனையும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. போர்வெல், இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் வசதி, தண்ணீர் வசதி, இபி வசதின்னு அனைத்து அடிப்படை வசதிகளோடையும் இந்த வீடுகளை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு வீட்டின் விலை கண்டிப்பாக குறைக்கப்படுங்க. திருப்பூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் வீடு கட்ட விருப்பப்படுறவங்க வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.